அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு வராங்க. அதாவது பாட்டி அஞ்சலியும் வருவாங்க. அபி அங்கே இருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அபி கிட்ட பயங்கரமாக சண்டை போகிறாங்க. இப்படி வந்து என் ராகவுக்கு வந்து துரோகம் பண்ண பார்த்துருக்கி, இவன் கூட சேர்ந்து ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு சொல்லி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அக்கா பாட்டி நான் சொல்கிறத கேளுங்க, என்ன தப்பாக நினைக்கிறீங்களா? உன்னை தப்பாக நினைக்காத வேற என்னடி பண்ணுவாங்க, என் தம்பிக்கே துரோகம் பண்ண பார்த்துருக்கா அப்படின்றாங்க. பாட்டி இருந்துட்டு ராகவ் எந்த அளவுக்கு நல்லவன், அப்பப்போ உன்னை பற்றி சொல்லுவான், ஆனால் நாங்கள் தான் வந்து அபி அப்படி பட்டவன் இல்லைன்னு சொல்லி நாங்கள் நம்புவோம். ஆனால் நீ என்னடா இந்த அளவுக்கு ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்க, இப்படியெல்லாம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்வாங்க. அப்புறமா அவங்க கூட இருக்க அந்த பாயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்கிறாங்க, ஆனால் அப்பயுமே வந்து சொல்கிறத கேட்கறது இல்லை. உடனே இந்த இடத்துல ஏன் பாட்டி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன்னா இங்கே வந்த பிறகு தானே நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் இருந்தீங்கன்னு தெரியுது அப்படின்றாங்க. பாட்டி எனக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு பாட்டி பொங்கலுக்காக, சரி அந்த ஆர்டரை கொடுத்துட்டு போகலான் தான் நான் வந்தேன். சரி அப்படியே வந்து விக்னேஷை பார்த்தேன், இங்கே பேசின்னு இருந்துட்டேன், நீங்கள் ஏன் பாட்டி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் அந்த டைமில் பாட்டி வந்து அபி எந்த அளவுக்கு கேட்கணுமோ அந்த அளவுக்கு அஞ்சலியும் பாட்டியும் திட்டி விட்டுருவாங்க. அபி அதனால கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. முரளிகிருஷ்ணாவும் சுந்தரியும் வேற லெவல் நம்ம பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்காங்க. அபி நம்ம வாழ்க்கையே இப்படி போய்கிட்டு இருக்குன்னு ரொம்ப கவலையில இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.